வாழ்வியல் சிந்தனை பல விடயங்களை கூறி நின்றது.
அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வள்ளுவரும் தமிழும் என்ற பொருளிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
தமிழும் வள்ளுவரும் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என் பதிவை இனி வாரந்தோறும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தமிழும் வள்ளுவரும் முதல் பகுதி. உலகத்தில் உள்ள மொழிகளிலே தமிழ் மொழியானது மிகவும் தொன்மையானதாகவும் மிகச்சிறந்த இலக்கிய செழுமைமிக்க மொழியாகவும் காணப்படுகிறது. இப்படி பல்வித சிறப்பு கொண்ட தமிழ் மொழியிலே பல்வேறுபட்ட காலகட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான இலக்கியங்கள் உள்ள நூல்களும் படைக்கப்பட்டுள்ளன. தமிழில் வாழ்வியலை எடுத்து கூறும் சிறப்பான நூலாக திருக்குறள் விளங்குகிறது. இதனை தமிழின் அரும்பெரும் புலவரான திருவள்ளுவர் இயற்றியுள்ளார். இவரை பொய்யா மொழி புலவர், தெய்வப்பாவலர், முதற்பாவலர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் சிறப்பாக அழைக்கப்படுகின்றார். இவர் சங்கம் மருவிய காலத்தில் வாழ்ந்த புலவராக கருதப்படுகிறார். திருக்குறளானது தனி மனிதன் எவ்வாறான ஒழுக்கங்களை சமூகத்தில் பேணி வாழ வேண்டும் என்பதனையும், மனிதன் செய்யக்கூடிய அறங்கள் இயற்கையோடு இணைந்து அவன் வாழும் வாழ்க்கையின் சிறப்புகள் என பல வகையான விடயங்களை எடுத்து இயம்புகிறது. இதனைத் தவிர அன்றிலிருந்து இன்று வரை மனிதர்களை நல்வழிப்படுத்த திருக்குறள்களே மேற்கோள் காட்டப்பட்டு வருகின்றன. இத்தகைய சிறப்புகளாக கொண்ட திருக்குறளானது முதன் முதலில் 1812ஆம் ஆண்டு தமிழ் மொழியில் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. உலக ரீதியில் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் திருக்குறளிற்கு மூன்றாவது இடம் வழங்கப்படுகிறது. திருவள்ளுவர் கடைச்சங்கமான 400க்கும் 100க்கும் இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த மாமூலனார் மற்றும் மதுரை ஆண்ட ஆரியப்பட கடந்த நெடுஞ்செழியன் எனும் பாண்டிய மன்னன் ஆண்டபொழுது வள்ளுவர் பற்றிய குறிப்புகள் ஓலைச்சுவடிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருவள்ளுவர் திருக்குறளை தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய மிகவும் சிரமப்பட்டதாகவும் முடிவில் ஔவையாரின் துணையோடு மதுரையில் அரங்கேற்றியதாகவும் நம்பப்படுகிறது. சங்ககால புலவரான ஔவையார், அதியமான், பரணர் மூவரும் சம காலத்தவராக இருக்கலாம் என்ற கருத்தும் உள்ளது. இதன் மூலம் சங்ககால புலவரான மாமூலரானரே முதன் முதலில் திருவள்ளுவரை பற்றிய செய்தியை தருகிறார். திருவள்ளுவர் அனைத்து தமிழர்களாலும் அறிந்து போற்றப்படுபவராகவும் தமிழர்களின் பண்பாட்டுச் செறிவின் அடையாளமாகவும் திகழ்கிறார். 19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்திலிருந்தே திருவள்ளுவருக்கு உருவம் கொடுக்கும் முயற்சிகள் துவங்கிவிட்டன. 1950ஆம் ஆண்டுகளில் தற்போது காணும் வெள்ளுடை தரித்த வள்ளுவரை வரைவதற்கான முயற்சிகள் துவங்கின. இந்த முயற்சியை துவங்கியவர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார். இவர் ராமச்செல்வன் என்பவருடன் சேர்ந்து ஓவியர் வேணுகோபால் சர்மாவை சந்தித்தார். மூன்று பேரும் திருவள்ளுவர் படத்தை உருவாக்க திட்டமிட்டனர். வேணுகோபால் சர்மாவால் வரையப்பட்ட திருவள்ளுவர் படம் வேணுகோபால் சர்மாவால் வரையப்பட்ட திருவள்ளுவர் படம் க. ந. அண்ணாதுரையால் 1960இல் காங்கிரஸ் மைதானத்தில் வெளியிடப்பட்டது. 1964ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் வேணுகோபால் சர்மா வரைந்த திருவள்ளுவரின் உருவப்படத்தை அன்றைய துணை குடியரசுத் தலைவரான ஜாகிர் உசேன் திறந்து வைத்தார். வேணுகோபால் சர்மாவுக்கு பொன்னாடை போர்த்தி விருது வழங்கப்பட்டது. அன்றைய தமிழக முதல்வரான அண்ணாதுரை திருவள்ளுவர் படத்தை வரைந்த வேணுகோபால் சர்மாவுக்கு ஓவிய பெருந்தகை என்ற பட்டத்தை அளித்து சிறப்பித்தார். இந்த திருவள்ளுவர் படம் இந்திய அரசால் அஞ்சல் தலையாகவும் வெளியிடப்பட்டது. 1955ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் நடந்த 8வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை ஒட்டி இந்திய அரசால் திருவள்ளுவர் படமான இந்த உருவத்தை இந்திய 2 ரூபாய் நாணயத்தில் வெளியிடப்பட்டது. இந்தியாவின் தென்கோடியில் கன்னியாகுமரியில் கலைஞர் மு. கருணாநிதி தலைமையிலான தமிழ்நாடு அரசு 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை ஒன்று திருவள்ளுவரின் நினைவாக நிறுவி உள்ளது. இந்த சிலையை வடிவமைத்தவர் சிற்பி கணபதி ஸ்தபதி என்பவராவார். சென்னையில் வள்ளுவர் நினைவாக வள்ளுவர் கோட்டம் என்ற நினைவிடம் ஒன்று தமிழ்நாடு அரசால் 1973ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. வள்ளுவர் இயற்றிய திருக்குறளின் 1330 குறள்களும் இங்குள்ள குறள் மண்டபத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன.
பல்விதமாக வள்ளுவருக்கு பெருமை சேர்க்கும் உலகில் பல்வேறு இடங்களில் பல்விதமாக அமைத்து போற்றி பாராட்டி வருகின்றன. திருக்குறள் 1330 குறள்களாக 10 பத்தாக 133 அதிகாரங்கள் கீழ் தொகுக்கப்பெற்றுள்ளன. திருக்குறள் சங்க இலக்கிய வகைப்பாட்டில் 18 கீழ்கணக்கு எனப்படும் 18 நூல்களின் திரட்டில் இருக்கிறது. இது அடிப்படையில் ஒரு வாழ்வியல் நூல். இந்நூல் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகளாய் அழகுடன் இணைத்தும் கோர்த்தும் விளக்குகிறது. தமிழின் தலையார்ந்த நூல்களில் தமிழின் தலையாய்ந்த நூல் திருக்குறள். அதை உலக பொதுமறை என்று அழைப்பதில் நாம் பெருமை கொள்வோம். குறள் காலத்தால் அழியாதது என்று வியந்து பாராட்டுகிறோம். வாழ்வியலின் எல்லா அங்கங்களையும் திருக்குறள் கூறுவதால் அதை சிறப்பித்து திருக்குறளை பல பெயர்களால் அழைப்பர். திருக்குறள் முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, திருவள்ளுவம் எனவும் அழைக்கப்படுகின்றனர். பழங்காலத்தில் இந்நூலுக்கு பலர் உரை எழுதியுள்ளனர். அவற்றில் புகழ் வாய்ந்ததாகவும் போற்றப்படுவதாகவும் பரிமேல் அழகர் உரையை கூறுவர். தமிழ் இனத்தின் பழம்பெரும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பற்றி உலகம் வியக்கிறது என்றால் அதற்கு தமிழ் இலக்கியம் முக்கிய காரணிகள் ஒன்றாகும். ஒட்டுமொத்த மனித சிந்தனையின் சிறந்த பிழிவு என்று திருக்குறள் போற்றப்படுகிறது. இருப்பினும் திருக்குறளின் அழியா புகழ் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கு மட்டும் சொந்தம் என்றால் மிகையல்ல. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஆக்கப்பெற்ற திருக்குறள் தமிழினம் அப்போது அடைந்திருந்த நாகரிக வளர்ச்சிக்கு உதாரணமாக திகழ்கிறது. அப்படியானதொரு சமுதாயத்தில் வாழ்ந்த ஒருவரால் தான் திருக்குறள் போன்ற இலக்கியத்தை படைக்க முடியும். பொது மானிடத்திற்கும் பொருத்தமான முறையில் தமிழர் வாழ்வின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய விதத்தில் குறள்பாக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. தான் படைத்த திருக்குறளில் எந்த ஒரு இடத்திலாவது ஒரு இனத்தையோ சாதியையோ மதத்தையோ மத பிரிவையோ அரசையோ ஆளும் வர்க்கத்தையோ அவர் குறிப்பிடாமல் அல்லது உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசாமல் விட்டுள்ளதை குறளின் மிகப்பெரிய சிறப்பம்சமாக கருத முடியும். தமிழ் என்ற சொல்லை கூட குறளில் எங்கேயும் காண முடியவில்லை. தலைமகன் இல்லாத நீதி நூல் என்றும் குறளை வகைப்படுத்த முடியும். தமிழ் பாரம்பரியத்தின்படி ஒரு வாழ்க்கை தத்துவ நூல் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 பிரிவுகளை உள்ளடக்கி இருத்தல் வேண்டும். வள்ளுவர் வீடு பற்றி கூறாமல் விடுத்துள்ளார். அறம், பொருள், இன்பம் என்பன பற்றி கூறியவர் இந்த 3 கட்டங்களையும் தாண்டி செல்பவன் தானாகவே வீடும் பேறு அடைவான் என்று திருவள்ளுவர் கூறாமல் விளங்க வைத்துள்ளார். திருக்குறள் வடமொழி கலப்பு இல்லாத தூய தமிழில் ஆக்கப்பட்ட நூலாகும். உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்க வேண்டிய நூல் திருக்குறள். இந்த அளவில் தமிழும் வள்ளுவரும் முதல் பகுதியை நிறைவு செய்து இனி வாரந்தோறும் தமிழும் வள்ளுவரும் எனும் தலைப்பில் நமது ஜெர்மனி தமிழருவி வானொலியில் வழங்குகிறேன். வாய்ப்பளிக்கும் நமது ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையாக திருக்குறள் பற்றிய அந்த செய்திகளையும் திருவள்ளுவர் பற்றிய செய்திகளையும் சிறப்பாக தொகுத்து ஒரு கோர்வையாக தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா அவர்கள். சிறப்பாக இருந்தது ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். காலை கதம்பத்தில்.